அல்லாஹ் உன் விதியில எதை எழுதியிருக்கிறானோ அதுல சந்தேகம் கொள்ளாதே. அல்லாஹ் உன் விதியில எழுதியிருக்கிறதுல சந்தேகம் கொள்ளாத அப்படின்னு சொன்னாங்க. முஸ்னத் அஹ்மதுல இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. என்ன விஷயம்னு சொன்னா, என்ன விளக்கம்னு சொன்னா, நாம சந்தேகம் கொள்ளக்கூடாது அப்படின்னா உன் விதியில எது எழுதி இருக்குதோ அது உனக்கு நிச்சயம் கிடைக்கும். உனக்கு அல்லாஹ் தீயதை எழுத மாட்டான், உனக்கு அல்லாஹ் கெட்டதை எழுத மாட்டான். அல்லாஹ் எழுதுன எல்லாமே நன்மை. ஒரு விஷயம் நடக்காம போனாலும் அது நன்மைன்னு நம்பணும். அதுதான் சந்தேகம் கொள்ளாம இருக்கிறது. இல்ல நம்ம நினைச்சதுக்கு மாற்றமா நடந்துருச்சுன்னு சொன்னா அப்ப அல்லாஹ்வுடைய விதிக்கு மாற்றமா நாம யோசிக்கிறோம்னு அர்த்தம். அல்லாஹ் பாதுகாக்கணும். இப்ப அல்லாஹ்வுடைய விதிய நம்பணும், அதுல சந்தேகம் கொள்ளக்கூடாது. அல்லாஹ் வந்து என்ன செய்யறான், எல்லாத்தையும் அழகாக்கி தரத்தான் விரும்புறான். அல்லாஹ்வுடைய விஷயத்துல நல்லெண்ணம், அழகிய எண்ணம் கொள்ள வேண்டும். இறைவன் என்னை வீணாக்க மாட்டான், இறைவன் என் விஷயத்துல அநீதி இழைக்க மாட்டான் என்ற அபார நம்பிக்கை வைக்கணும். அந்த நம்பிக்கை வந்துருச்சுன்னா நம்ம வாழ்க்கையும் சஹாபாக்களை போல உன்னதமானதா ஆயிரும். மேன்மைக்குரிய.